இந்த சமூக பாதுகாப்பு மாநாட்டிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து சமூக ஆர்வலர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். நம்ம நாட்டுல வாழ்றோம் நினைச்சீங்கன்னா அது கிடையாது. நம்ம வாழ்றது சுடுகாட்டுல வாழ்றோம். நம்ம மனித நாடு கிடைச்சா கிடையாது, எல்லாம் இறந்து போன பிணத்துக்கு சமம். ஏன்னா நாட்டுல எடுத்துக்கிட்டா விவோல ஆரம்பிக்குது லஞ்ச ஊழல். நாடு லஞ்ச ஊழல்ல தான் தெரிஞ்சு கொண்டிருக்கிறது. லஞ்சம் வாங்காத அதிகாரி கிடையாது, ஊழல் நடக்காத எந்த துறையும் கிடையாது என்பதை நான் 2019 முதல் நான் மனுவாக எழுதியதை விட, நான் ஆர்டிஐ மூலமாக பெற்றதை விட, ஒரு போன் மூலமாகவே குறைந்தது 5000 பிரச்சனை முடித்து வைத்திருக்கின்றேன். அதனால்தான் இன்றைக்கு சமூக ஆர்வலராக இந்திய லஞ்ச ஒழிப்பு குழுவில் பயணித்துக் கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றேன். உங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதை விட நீங்கள் பிறந்த ஊராட்சியை சுத்தமாக வைப்பதுதான் ஒரு சமூக ஆர்வலருக்கு தகுதியான செயலாகும். பொதுநலம் பார்ப்பவர்கள் சுயநலம் பார்க்க மாட்டார்கள், சுயநலம் பார்ப்பவன் பொதுநலம் பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் 100 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தெருவில் 100 வீடு இருக்கிறதுனா 99 பேர் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருப்பான். ஆனால் ஒரு மனிதன் திருடுவான், எளிமையாக அவனை சாய்த்து விடலாம். ஆனால் இன்று ஒரு தெருவுக்கு 100 வீடு இருக்குன்னா 99 பேர் திருடுறான். ஒரு சமூக ஆர்வலர் இருக்காரு. அந்த சமூக ஆர்வலருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமைய உருவாயிட்டுன்னா சமூகத்தின் மீது அக்கறை யாருக்கும் இல்லாததுனால, ஊழல் பெருச்சாளி லஞ்ச பெருச்சாளி பெருகி போனதுனால சமூக ஆர்வலர் தாக்குறான், கொலை பண்றான். இதை மாத்தணும்னா நம்ம ஊராட்சி வாரியாக சமூகத்தின் மீது அக்கறையை, சமூக ஆர்வலரை பெரும்படையாக திரட்டி நமக்கான மாநாடு, இது போல மாநாடுகளை பொதுவெளியில் மக்கள் முன் நடத்துவதன் மூலமாகத்தான் சமூகத்தின் மீது பொதுமக்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக்க முடியுமே தவிர, எனது கருத்து ஒரு மண்டபத்துக்குள் ஒரு சமூக ஆர்வலர்களை உள்ளடக்கி பேசுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்மளுடைய ஒட்டுமொத்த பணி என்பது தமிழ்நாடு முழுவதும் பரவி கிடக்கும் நிலையில் நம் சமூக ஆர்வலுடைய எண்ணத்தையும் நோக்கத்தையும் எண்ணத்தையும் ஏன் ஒரு பக்கம் அடைத்து வைத்திருக்க வேண்டும்? திருடர்கள் எல்லாம் பொதுவெளியில் கூட்டம் போடும் போது சமூகத்தை சீர் செய்ய வேண்டிய நம் ஏன் இங்கு கூடியிருக்க வேண்டும் என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக தான் இருக்கிறது. அடுத்தடுத்த கூட்டங்களை சரியான அனுமதி பெற்று பொது இடத்தில் இந்த கூட்டத்தை நடத்தினால் சில பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எனக்கு நேரம் குறைவாக இருப்பதால் லஞ்சம் ஊழல் சம்பந்தப்பட்ட புகார்களுக்கு நீங்கள் ஒரு ஆர்டிஐ மூலமாக தகவல் போட்டு மேல்முறையீடு போட்டு தகவல் ஆணையம் சென்றால் கூட இன்று எந்த ஒரு இது வர மாட்டேங்குது, நமக்கு எந்த ஒரு விடையும் கிடைக்கல. ஆனா எந்த துறையில் ஊழல் நடக்கிற லஞ்சம் வாங்குறானோ அந்த துறையுடைய சட்ட ஆணையை பயன்படுத்தி மனு எழுதுங்கள். உங்கள் லஞ்சமாக கொடுத்த பணமா இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், வாங்கி கொடுத்து விடுகிறேன். அரசு துறை சம்பந்தப்பட்ட அரசு துறை ரீதியான அனைத்து சந்தேகங்களும் தொடர்பு கொள்ளுங்கள். எந்த ஆவணத்துக்கும் ஒரு ரூபாய் லஞ்சம் இல்லாமல் நான் ஆவணத்தை வாங்கி கொடுக்கிறேன். எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஒரு போன் மூலமாகவே எனது செயல்பாட்டு மூலமாக உறுதியாக செய்து கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.